டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அலுவலகம், மிக சிறப்பான அலுவலகம், மிக சிறப்பான ஒரு நிர்வாகி அந்த நிறுவனத்துக்கு தலைவராக கிடைத்திருக்கின்றார். அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்களோ மிக ஆற்றல் மிக்கவர்கள், சுறுசுறுப்பாக பல்வேறு பணிகளை ஆற்றக்கூடியவர்கள். தங்களுடைய கடமை பட்டியலையும் தாண்டி தாங்களே பல பணிகளை உருவாக்கி பணியாற்றக்கூடிய பல பணியாளர்கள். அந்த பணியாளர்களிடையே ஒருவர் அவர்கள் எல்லோரிலும் விட மிக சிறப்பானவர் என்று சொல்லி மற்றவர்களால் பாராட்டப்படத்தக்கவராக மிக ஆற்றல் மிக்கவராக இருக்கின்றார். பல புதிய புதிய சிந்தனைகளுடன் செயற்படக்கூடிய ஒருவர், பல புதிய புதிய சிந்தனைகளை செயற்படுத்துகின்ற ஒருவர். இதன் காரணமாக அந்த பணியாளருக்கும் அந்த நிறுவன தலைவருக்கும் மிக நெருக்கம் ஏற்படுகின்றது. இருவரும் மிக நெருக்கமாக, அன்பாக, மரியாதையாக பழகி வருகின்றனர். இதை பார்க்கின்ற பல பணியாளர்கள் சந்தோஷப்படுகின்றனர். இருவரும் மிக நெருக்கமாக, அன்பாக இருக்கிறார்கள், ஒருவர் சொல்லுகின்ற விடயத்தை மற்றவர் நிறைவேற்றுகின்றார் என்று சொல்லி பல பணியாளர்கள் சந்தோஷப்படுகின்றனர். பல பணியாளர்கள் பொறாமைப்படுகின்றனர். இந்த நெருக்கம் அல்லது இந்த பணியாளரின் இந்த ஆற்றல் மிக்க செயற்பாடுகள் அவர்களுக்கு பொறாமையாகவும் இருக்கிறது. இவ்வாறு இருக்கையிலே அந்த நிறுவனத்தின் தலைவர் இளைப்பாற வேண்டிய காலப்பகுதி நெருங்குகின்றது. இளைப்பாற வேண்டிய இந்த காலப்பகுதி நெருங்குகின்ற கணத்திலேயே இந்த நிறுவன தலைவர் அந்த நிறுவனத்தின் பல்வேறு பணிகளை கவனிப்பதற்கு ஒரு சில நபர்களை பொறுப்பாக நியமிக்க வேண்டிய தேவையும் ஏற்படுகின்றது. அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற எல்லோரும் இந்த நிறுவன தலைவருடன் நெருக்கமாக இருந்த அந்த ஆற்றல் மிக்க பணியாளருக்கும் ஒரு முக்கியமான பொறுப்பு வழங்கப்படும் என்று எல்லோரும் நம்பி இருக்கின்றனர். அந்த பணியாளரும் தன்னை தவிர பொருத்தமானவர்கள் இங்கு வேறு யாரும் இல்லை, எனவே தனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வழங்கப்படும் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் யாருமே எதிர்பாராத வகையிலே அந்த நிறுவனத்தின் தலைவர் இந்த குறிப்பிட்ட இந்த ஆற்றல் மிக்க பணியாளருக்கு எந்த ஒரு சிறிய பொறுப்பையும் வழங்காமல் வேறு வேறு நபர்களுக்கு பொறுப்புகளை வழங்கிவிட்டு இளைப்பாறி சென்று விடுகின்றார். அவர் வேறு வேறு நபர்களுக்கு பொறுப்புகளை வழங்கியதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. சில நேர்போக்கான காரணங்களும் இருக்கின்றன, சில எதிரான காரணங்களும் இருக்கின்றன. இது வேறு விடயம். ஆனால் இந்த ஆற்றல் மிக்க பணியாளருக்கு தன்னுடைய நிறுவன தலைவரின் மீது ஒரு கோபம் ஏற்படுகின்றது. அவர் சரியாக தன்னுடைய கடமையை செய்யவில்லை, நீதி நேர்மை நியாயமாக நடக்கவில்லை என்பதாக இந்த பணியாளர் நினைத்துக் கொள்கின்றார். அந்த நிறுவன தலைவருக்கும் அந்த மன உறுத்தல் இருக்கத்தான் செய்கின்றது. ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் இந்த பணியாளரை புறக்கணித்து வேறு நபர்களுக்கு பொறுப்புகளை வழங்கிவிட்டார். இருந்தாலும் தான் செய்தது தவறுதான் என்ற உறுத்தல் இருக்கத்தான் செய்யும்.
ஒரு சில மாதங்கள் செல்கின்றன. இந்த பணியாளருக்கு அந்த நிறுவன தலைவரின் மீது உள்ள கோபம் மாறவில்லை. ஆனால் அந்த நிறுவன தலைவரோ அந்த பணியாளருடன் தான் மீண்டும் பழைய மாதிரி பழக வேண்டும், கதைக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றார். அவ்வாறு நினைத்ததில் தவறில்லை. ஆனாலும் கூட அவர் தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளாமல், அல்லது இந்த காரணத்துக்காகத்தான் நான் இவ்வாறு ஒரு தவறான முடிவை எடுக்க வேண்டி ஏற்பட்டது என்பதை இந்த பணியாளருக்கு விளங்கப்படுத்தாமல், அந்த பணியாளர் தான் செய்த தவறை மறந்துவிட்டு தன்னுடன் இயல்பாக பழக வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் பல்வேறு முயற்சிகளை செய்கிறார். ஆனால் அந்த பணியாளரோ அந்த நிறுவன தலைவரின் அந்த முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து தனக்கு அதை விளங்கப்படுத்தினால் ஒருவேளை நான் அவரை மன்னித்து அவருடன் பழைய மாதிரி பழகுவேனே தவிர, அவர் தன்னுடைய தவறை நான் மறக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு என்னுடன் பழகுவதற்கு முயற்சி செய்தால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் ஒரு இடைவெளியை பேணிக்கொண்டே வருகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். கிராமங்களிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், சுட்ட மண் ஒட்டாது என்று சொல்வார்கள். நெருப்பிலே சுட்ட மண் ஒருபோதும் ஒட்டாது. நீரை ஊற்றி பிசைந்தாலும் என்ன முயற்சி செய்தாலும் ஒட்டாது. அதே போன்றுதான் சில வேளைகளிலே நாங்கள் எங்களுடன் பழகுகின்ற நபர்களுக்கு செய்கின்ற சிறிய தவறுகள் அந்த நபர்களின் மனதிலே மிக ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுவதுண்டு. அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இங்கு நான் குறிப்பிட்ட இந்த கதையில் நடந்தது போலத்தான் நிகழும். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.